உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்கள். அனைவருக்கும் வணக்கம். பாலகாண்டத்தில் 8வது படலமாக சொல்லக்கூடிய வேள்வி படலத்தில் அடியெடுத்து வைத்திருப்போம். நம்ம ஒவ்வொரு படலமும் போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகேப் மாதிரி பார்ப்பது வழக்கம். அதாவது இது வரைக்கும் 7 படலங்கள் பார்த்திருப்போம். ஆற்று படலம், நாட்டு படலம், நகர படலம், அரசியல் படலம், திரு அவதார படலம், கையறி படலம், தாடகை வதை படலம்னு 7 படலத்துல 421 பாடல்கள்ல 101 பாடல்கள் எடுத்து நாம் சிந்தித்துள்ளோம். என்னுடைய பேச்சுக்கு திரு பள்ளத்தூர் பழ பழனியப்பன் ஐயா அவருடைய புத்தகத்தை தான் அடிப்படையாக வைத்து பேசுறேன். ஏன்னா ஒவ்வொரு பதிப்பிலையும் சில பாடலுடைய எண்கள் வேறுபடும், அதற்காக அந்த தகவல். அப்படி இந்த வாரம் இந்த படலமாக சொல்லக்கூடிய 8வது படலம் வேள்வி படலத்துல 59 பாடல்கள். இந்த படலத்துடைய ஸ்கோப் என்ன அப்படின்னு பார்த்தா, விஸ்வாமித்திரர் Rama இலக்குவன் உதவியோடு தன்னுடைய தவத்தை முடித்தார், தன்னுடைய வேள்வியை முடித்தார் அப்படின்னு. இதை வந்து ஒரு 3 பார்ட்டா பார்க்கறாங்க. அதாவது கௌசிகை ஆற்று படலம், மாவலி வேள்வி படலம், அப்புறம் வேள்வி படலம்னு சொல்லக்கூடிய இதை வந்து ஒரு 3 பார்ட்டா அந்த 59 பாடல்கள் இருக்கு. அதாவது சென்ற வார பாடல்ல தாடகையுடைய அழிவுக்கு பிறகு அந்த தாடகை சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம். உற்பாதம் அப்படின்னு ஒரு செய்தி. அதற்கு பிறகு தேவர்கள் மகிழ்ச்சியில் பூமாரி பொழிந்து Rama இலக்குவனுக்கு தன்னுடைய படைக்கலனை அருளுமாறு விஸ்வாமித்திரிடம் சொல்லிவிட்டு மறைந்தார்கள் அப்படின்னு தாடகை வதைப்படலம் முடியுது. அதன் தொடர்ச்சியாக வேள்வி படத்துல, அதாவது கம்பன் வந்து கம்பனுக்கு பல பெருமைகள் சொல்லப்பட்டாலும் ஒரு முக்கியமான பெருமையாக சொல்லப்படுவது நன்றி மறவாமை. ஏன்னா எப்படி வள்ளுவனுடைய வழித்தோற்றலாக கம்பன் வரான் அப்படிங்கிறதுக்கு என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படிங்கிறது வள்ளுவம். அதாவது எந்த விதமான அறத்தை நீ நடித்தாலும் ஏதோ ஒரு பரிகாரம் கிரிகாரம் வச்சு நீ தப்பிச்சிட முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனா செய் நன்றி, ஒருத்தன் செய்த நன்றியை நீ மறந்தனா அதற்கு வந்து எந்த விதமான தப்பிக்கிறதுக்கு வழியே கிடையாது அப்படின்னு. அப்ப அந்த நன்றி மறவாமை எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத கம்பன் இந்த இடத்துல தனக்கு உதவி செய்த சடையப்ப வல்லனை பற்றி கம்பன் சொல்றான். அதாவது கம்பராமாயணம் 12,000 பாடல்கள் சொல்லப்படுகிறது. அதுல நமக்கு கிடைத்தது 10,000 சொச்சம். 100 பாடலுக்கு ஒரு முறை சடையப்ப வல்லனை பற்றி கம்பன் சொன்னதாகவும், அது வந்து ஒரு மாதிரி நரஸ்துதி மாதிரி ஆயிடும், ஒரு மனிதனை புகழ்ந்த மாதிரி ஆயிடும் சொன்னதுனால என் சடையப்ப வல்லன் 1000த்தில் ஒருவன் 1000 பாடலுக்கு ஒரு முறை, அப்படி பார்த்தா 11 பாடல்கள் வரணும். 11 பாடல்கள்ல சில இடத்துல நேரடியாக சடையப்ப வல்லனுடைய பெயர்கள் சொல்லப்படுகிறது, சில இடத்துல மறைமுகமாக சொல்லப்படுகிறது. 7 இடத்துல சடையப்ப வல்லனுடைய பெயர் நேரடியாக சொல்லப்படுகிறது. அந்த பாடல்ல இந்த ஒரு பாடல் மிக முக்கியமான பாடல். அதாவது நன்றி மறவாமை சொல்றது அப்படிங்கிறது ஒண்ணு, அது எந்த இடத்துல சொல்லணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது Rama உக்கு எல்லா தேவர்களும் தங்களுடைய படைக்கலனை கொடுக்குறாங்க விஸ்வாமித்திர வழியாக. அப்ப அந்த படைக்கலன் எப்படி வேலை செய்யணும்? ஏன்னா படைக்கலன் ஒரு போராளிக்கு படைக்கலன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து எப்படி வேலை செய்யணும்னா, அதை வந்து சடையப்பன் சொன்ன சொல் போல வேலை செய்யணும் அப்படிங்கிறான். பாடலை பார்ப்போம். விண்ணவர் போய பின்றை விரிந்த பூ மழையினாலே தன்னெனும் காணம் நீங்கி தாங்க அருந்தவத்தின் மிக்கோன் மன்னவர் வறுமை நோக்கி மருந்தன வெண்ணெய் மருந்தன சடையன் வெண்ணெய் அண்ணல் தன் சொல்லே அன்ன படைக்கலம் அருளினானே அப்படிங்கிறார். அதாவது விண்ணவர் போய பின்றை விரிந்த பூமழையினாலே, அந்த தேவர்கள் சொல்லிவிட்டு சென்ற பிறகு, அவர்கள் பூமாலை பொழிந்து சென்ற பிறகு, தன்னெனும் காணம் நீங்கி தாங்க அருந்தவத்தின் மிக்கோன், அதாவது அந்த கானகத்தை விட்டு சற்று வந்து அங்க இருக்கக்கூடிய, அதாவது அருந்தவத்தின், அதாவது ஏன் வந்து விசுவாமித்திரர் Rama இலக்குவனுடைய உதவியோடு தான் தன்னுடைய வேள்வியை முடிக்க வேண்டுமா அப்படின்னா அது அர்த்தம் கிடையாது. அதாவது Rama இலக்குவனுக்கு இந்த விதமான இந்த படைக்கலன்களை கொடுக்க வேண்டும்னு ஒண்ணு. இன்னொன்னு, ஒரு ஆச்சாரியனுடைய கடமை என்ன அப்படின்னா, நமக்கு காட்டும் போது பிராட்டியும் பெருமாளையும் பிராட்டியும் சேர்த்து வைத்து தான் காட்டணும் அப்படிம்பாங்க. அதைத்தான் விசுவாமித்திரர் இங்க செய்தாரு. இதையே தான் பின்னாடி வந்து அனுமானும் செய்ய போறார். அப்பேற்பட்ட ஒரு ஆச்சாரியனுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பு என்னன்னா, பெருமாளை தனியாக காட்டக்கூடாது, பிராட்டியை காட்டக்கூடாது, சேர்த்து தான் காட்ட வேண்டும். அதைத்தான் அப்பேற்பட்ட அருந்தவத்தோன் அவர் வந்து கொடுத்திருக்கக்கூடிய அந்த படைக்கலன் எப்படி இருக்குன்னா, இந்த இடத்துலலாம் கம்பன் அதாவது எவ்வளவு நன்றியோடு தன்னோட சடையப்பவள் நினைத்து பார்க்கிறான் அப்படின்னு, மண்ணுயிர் மன்னவர் வறுமைக்கு மன்னவர் வறுமை நோய்க்கு மருந்தன சடையன் வெண்ணெய் அண்ணல் தன் சொல்லே அன்ன படைக்கலம் அருளினானே. அந்த படைக்கலத்தை அருளினான். அந்த படைக்கலம் எப்படி வேலை செய்யும்னா, மன்னவர் வறுமை நோய்க்கு மருந்தன, அதாவது இந்த மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா உயிரும் வறுமையாக இருக்கும்போது அந்த வறுமையை ஒழித்து மற்ற எல்லாருக்கும் தான தர்மங்கள் செய்த அந்த சடையப்பன் சொன்ன சொல் எப்படி பலிக்குமோ, அந்த சொன்ன சொல் எப்படி வந்து தன் அவ்வளவு அந்த சொல்லுக்கு எவ்வளவு வீரியம் உண்டு, எவ்வளவு வலிமை உண்டோ, அந்த மாதிரி இந்த படைக்கலன் தக்க சமயத்தில் Rama னுக்கு உதவி செய்யும் அப்படின்னு அந்த சடையப்பன் வல்லன் செய்த. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், கம்பராமாயணம் அரங்கேற்றும் போது பல சவால்களை சந்தித்த கம்பனுக்கு சடையப்ப வல்லன் தான் பொருள் உதவியும் செய்தார், எல்லா விதமான உதவியும் செய்தார். அப்பேற்பட்ட அந்த கம்பன் வந்து நினைத்து நினைத்து பார்த்து அந்த சடையப்ப வல்லனை வந்து பல இடத்துல சொல்லப்பட்டாலும் நேரடியாக சடையப்ப வல்லன் இந்த ஒரு பாடல், இதற்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு 2-3 பாடல்களையும் இந்த பாலகாண்டத்திலே வரக்கூடிய பாடலையும் சடையப்ப வல்லனை பற்றி கம்பன் சொல்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல். அதை வந்து எதோட, ஏன்னா அந்த அந்த படைக்கலன் எவ்வளவு தேவையோ அது எப்படி பயனளிக்கக்கூடியதோ அதே மாதிரி சடையப்பன் சொன்ன சொல்லும் அவன் செய்த செயலும். அப்படி என்ன செய்தான் அப்படின்னா எல்லாருக்கும் தான தர்மங்கள் செய்தான், குறிப்பாக தன கம்பனுக்கும். அதே மாதிரி அவன் வந்து அந்த சொன்ன சொல், ஏன்னா சொல்லைத்தான் வந்து கம்பன் பல இடத்துல சொல்றான். நம்ம 100வது வார பாடலை கூட பார்த்தோம், சொல்லுக்கும் ஏக கடிய சுடுசரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த சொல் எப்படி. ஏன்னா திருமூலரும் அதைத்தான் சொல்றார், யாவர்க்கும் இறைவுமாம் ஒரு பச்சிலை, யாவருக்கும் உண்ணும் ஒரு கைப்பிடி அப்படின்னு சொல்லும் போது எதுவுமே முடியலையா, ஒரு நல்ல வார்த்தையாவது சொல்லு அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட அந்த சடையப்பன் செய்த செயல், அவன் சொன்ன சொல் எப்படி தப்பாமல் பயன் தருமோ அதே மாதிரி இந்த ஆயுதங்களும் இந்த படைக்கலமும் Rama இலக்குவனுக்கு தப்பாமல் தன்னுடைய பயன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். விண்ணவர் போய பின்றை விரிந்த பூமழையினாலே தண்ணெனும் கானம் நீங்கி தாங்க அருந்தவத்தின் மிக்கோன் மன்னவர் வறுமை நோக்கி மருந்தென சடையன் வெண்ணெய் அண்ணல் தன் சொல்லே அன்ன படைக்கலம் அருளினானே. மீண்டும் மற்றொரு காலம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.